ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு மருதாணி பறிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு முருங்கை மரத்தை உடச்சிட்டு இருந்தாங்க. அதில் நிறைய முருங்கை ம கீரை நிறையா இருந்துச்சு. உடச்சி கீழே போட்டதில் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால கிடைக்கும் போதே நிறைய இப்போ எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாத்தையும் ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இந்த ஒரு வாரத்துக்கு இதை வச்சு நான் ஓட்டிடுவேன்னு நினைக்கிறேன், முருங்கைக்கீரையை வச்சு. இதவே பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினீங்கன்னா இந்த ரெண்டு கொப்பு பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா அப்படி தான் கொடுக்குறாங்க கடையில். அஞ்சு ரூபா பத்து ரூபா. திருப்பூர்லாம் ரொம்ப மோசம். கிராமத்துலன்னா முருங்கைக்கீரை ஈஸியாக கிடைக்கும், திருப்பூரில் கிடைக்கிறதே பெருசு. இந்த முருங்கைக்கீரை எது மருதாணி எதுன்னு எங்கள் பாப்பா அவங்கள கேட்டால் ரெண்டுமே மருதாணி தாம்மா அப்படின்றாங்க. இந்த வெள்ளை பூவை வச்சு தான் கண்டுபிடிச்சா இது முருங்கைக்கீரைன்னு. இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு முருங்கைக்கீரை எதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது மரங்கள். எல்லாம் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வைக்கணும்னு சொல்லி அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கே ஒரு முருங்கை மரம் தான் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஏரியாலையும் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா பறித்து நீங்களும் குழந்தைகளுக்கு வந்து சூப் வச்சு கொடுக்கலாம், அதில் வடை போட்டு கொடுக்கலாம், பொரியல் பண்ணலாம், எல்லா டிஷ்ஷும் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன, இது ஒரு வேலை, இது உருவுறது பெரிய வேலை. இதை நாளைக்கு நான் தான் உட்காந்து உருவணும். இல்லைன்னா நைட்டே உட்காந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் வேலைக்கு போக, மார்னிங் வேலைக்கு போகும்போது கரெக்டாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி போய் தைக்கணும். மிஷினில் நிறைய துணி கிடக்கு, அதையும் தைக்கணும். பாய்.